ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமஹந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹார்ய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்சவிபூஷணம் குருவரம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதார்ய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னை இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மார்கழி மாதம் 6வது நாள் திருப்பாவையுடைய 6வது பாசுரத்தை அனுபவிக்க போகிறோம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழியக்காலோஹச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். திருப்பாவையில் மொத்தம் 30 பாசுரங்கள். அதை 6 அஞ்சா பிரிக்கணும். நேயமுடன் திருப்பாவை பாட்டு ஆரைந்தும் அப்படின்னு சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் சாதிச்சிருக்கார். அதாவது முதல் 5 பாட்டால் திருப்பாவைன்ற நோன்பு, அந்த சரணாகதின்ற சாஸ்திரத்துக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்றதெல்லாம் சொல்லி பொதுவாக முடிச்சுட்டா. அடுத்த 10 பாட்டில் ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை எழுப்பி பெருமாள் கிட்ட கூட்டின்னு போக போகிறா. அந்த 10 பாட்டில் ரெண்டாவது 5ல் பெருமாள் கிட்ட, அதாவது கண்ணன் கிட்ட சமீபத்தில் நண்பர்களானவர்களாகவும் அல்லது கண்ணனிடத்தில் புதுசாக ஈடுபட்டவர்களை ஆண்டாள் இந்த அடுத்த 5 பாசுரத்தில் எழுப்ப போகிறா. மூணாவது 5ல் பெருமாள் கிட்ட ஏற்கனவே பழகி, அதாவது கண்ணனை பற்றி நல்லா தெரிஞ்சுண்டு, கண்ணனுடைய ஸ்வபாவம் என்ன, குணம் என்ன எல்லாத்தையும் தெரிஞ்சுன்றதுனால அப்படிப்பட்ட தோழிகளை இந்த மூணாவது 5ல் எழுப்ப போகிறா. நாலாவது 5ல் பெருமாளுடைய அரண்மனைக்கு, திருமாளிகைக்கு போய் அங்கே நந்தகோபர், யசோதை, பலராமன் இவாளெல்லாம் எழுப்ப போகிறா. அஞ்சாவது 5ல் பெருமாளை எழுப்பி தாங்கள் எதுக்கு வந்திருக்கோன்றதை ஆரம்பிக்க போகிறா. கடைசி 5ல் தாங்கள் என்னத்தை நோக்கி வந்திருக்கோம், தாங்கள் பெருமாள் கிட்ட என்ன கேட்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் கடைசி 5ல் சொல்கிறா. இதை தான் திருப்பாவை பாட்டு ஆரைந்தும் ஆரஞ்சு அப்படின்னு சொல்கிறது. ஆரஞ்சுன்னா 6 5 6 5 30 6 பாகமாக 5 5ஆக பிரிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாகத்தில் இப்போ நாம் ரெண்டாவது பாகத்தில் இருக்கோம். இந்த அடுத்த 5 பாசுரத்தில் கண்ணன் கிட்ட புதுசாக காதலில் ஈடுபட்ட ஆயர் சிறுமியர்களை ஆண்டாள் எழுப்ப போகிறா. ஏன்னா எந்த ஒரு நல்ல காரியம் செய்ய போகும்போதும் தனியாக செய்யக்கூடாதுன்றதை முதல்லயே சொன்னோம். இன்னொன்றும் குறிப்பாக பெருமாள் கிட்ட கைங்கரியத்துக்கு போகும் பொழுது என்னைக்குமே கூட்டமாக தான் போகணுமா. ஏன்னா வச்சுக்கோங்க, ஒரு நல்ல ஆழமான ஒரு நதிக்குள்ளே இறங்கும் பொழுது தனியாக இறங்க மாட்டோம், ஒன்றத்தை பிடிச்சிட்டு தான் இறங்குவோம். காரணம் என்ன? அந்த நதியுடைய பிரவாகத்தாலேயோ இல்லை ஆழத்தாலேயோ நம்மளை அடிச்சுன்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கிருஷ்ணன் ஒரு பெரிய குணக்கடல் கிட்ட நாம் போக போகிறோம். ஆழ்வார் சொல்லும் பொழுது வண்டமரும் மணமாலை மணிமுடிமேல் மணனாரும் என்கின்னாளார் உண்டிவருபால் அன்பனுக்கென்னு ஒரு காலம் பிரிகிலேன் என்கின்னாளால் பண்டிவரை கண்டறிவதெவ்வூரில் யாமென்னே பயில்கின்னாளால்னராம். அதாவது வனமாலையெல்லாம் சாத்தி கொண்டு இருக்கக்கூடிய எம்பெருமான நான் என்னன்னு சொல்லி அந்த அழகை எப்படி அனுபவிக்கிறது அப்படின்னு கேட்கிறார் திருமங்கை ஆழ்வார். அந்த மாதிரி அவ்வளவு பெரிய ஒரு குணக்கடலை நாம் எப்படி தனியாக அனுபவிக்கிறது? அனுபவிச்சா நம்மளால் தாங்க முடியாது, நம்மளால் அதை தரிக்க முடியாது. ஏன்னா அதுலேயே நம்ம மூர்ச்சை ஆயிடுவோம். அதனால் கூட 4 பேரை சேர்ந்து கூட்டிகிட்டு போனால் நம்மளுக்கு அதனால் ஏதாவது பாதகம் வந்தாலும் அவள் நம்மளை பிடிச்சி காப்பாற்றுவா அப்படின்றது ஒரு அர்த்தம். அதனால் தனியாக அனுபவிக்காமல் ஆண்டாள் தன்னுடைய தோழிகளை கூட்டிகிட்டு போகிறா. நம்மாழ்வார் சொல்லும் பொழுது அடியார்கள் குழாங்களை உடன் கூடுவது என்று கொலோன்னு தான் தன்னுடைய திருவாய்மொழி ஆரம்பிக்கிறார். நான் எப்போ பாகவதாளோட சேர்ந்து பெருமாள் அனுபவிக்க போகிறேன் அப்படின்றது தான் நமது ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களும் நமக்கு காட்டி கொடுத்த வழி. அதையே தான் ஆண்டாளும் பின்படுத்துகிறான். அதாவது இப்போது அந்த தோழியை எழுப்பும் பொழுது அவளுக்கு ஒரு சில அடையாளங்களை சொல்கிறா. அதாவது விடியற்காலை வந்துடுத்து அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சில அடையாளங்கள் உண்டோ இல்லையோ, அதை தான் இப்போ ஆரம்பிக்க போகிறா. புல்லும் சிலம்பினகான், மொத்தம் 3 அடையாளம் சொல்கிறா இந்த பாட்டில். புல்லும் சிலம்பினகான், புல் அப்படின்னா பக்ஷின்னு அர்த்தம், ஒரு வகை பக்ஷி. அந்த புல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சிகள் சிலம்பின அப்படின்னா கத்த ஆரம்பிச்சுது. ஏ பெண்ணே புள்ளாய், உனக்கு இந்த சத்தம் கேட்கலையா அப்படின்னு முதல் கேள்வி. அதுக்கு அந்த பெண் பதில் சொல்கிறாளாம் உள்ளேந்து, நீங்கள் எல்லாம் கார்த்தால வந்து கூசல் போட்டுண்டே வரீங்கோ, சத்தம் போட்டுண்டே வரீங்கோ, அந்த சத்தத்தை கேட்டு அந்த புல்லுன்ற பட்சிகளுக்கு வந்து இடம் தெரியாமல் அது சத்தம் போடுறதே தவிர விடியல் காலை நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பதில் கேட்கறலாம். சரிப்பா, நான் ரெண்டாவது அடையாளம் சொல்கிறேன். என்னது? புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அம்மா, பெருமாள் கோயிலில் கார்த்தால மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாலே அது உனக்கு கேட்கல. ஏன்னா இந்த தனுர் மாசம்னு சொல்லக்கூடிய மார்கழி மாசத்துல எல்லா கோவில்களும் கார்த்தால 4 மணிக்கெல்லாம் திறந்து 4:30 மணிக்கெல்லாம் பெருமாளுக்கு பூஜை நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த உஷத்காலத்தில் பண்ணால் அவ்வளோ நல்லதுன்றதெல்லாம் நம்ம மார்கழி அப்படின்ற பதத்தை அனுபவிக்கும் பொழுது ரசித்தோம். அப்போது பெருமாள் கோவிலில் கார்த்தால பூஜையெல்லாம் ஆரம்பிச்செடுத்து அதுக்காக பெருமாளுக்கு சங்கு ஊதுறாமா, அந்த சங்குடைய சத்தம் உன் காதில் கேட்கலையா அப்படின்னு ரெண்டாவது அடையாளம் சொல்கிறான். இந்த இடத்துல பதங்களை அழகாக பார்க்கணும். புல்லும் சிலம்பின புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம். புல் அரையன் கோயில் அப்படின்னு புள்ளரையன் கோயில்ன்ற பதத்தை பிரிக்கணும். புல்லுன்னா பக்ஷி, பக்ஷிகளுக்கெல்லாம் தலைவன் கருடன் புல் அரையன். அந்த பக்ஷிகளுக்கு தலைவனான கருடனுக்கு தலைவன் கோ, புள்ளரையன் கோ எம்பெருமான்.
எம்பெருமான் கண்ணன் ஸ்ரீமன் நாராயணன். அப்படிப்பட்ட எம்பெருமான் இருக்கக்கூடிய இல்லம் கோயில், புல் அரையன் கோயில். கோயில்ன்ற சப்தத்துக்கே தலைவன் இருக்கக்கூடிய இருப்பு அப்படின்றது தான் அர்த்தம். புள்ளரையன் கோயில், அப்படிப்பட்ட எம்பெருமான் சன்னதியில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அங்கே அந்த இடி முழுங்கும் பொழுது வலம்புரி போல் நின்றதிருந்துன்னு சொன்னான். இங்கேயும் வெள்ளை விழிசங்கின் பேரரவம். ஏன்னா அந்த சங்குக்கு தானாகவே இருக்கக்கூடிய தன்மை வெண்மைன்ற ஒரு குணம், நிறம். அந்த வெண்மை நிற குணமானது சத்வம்னு சொல்லக்கூடிய குணத்தை காட்டுறதான். சத்வம்னா ஒரு அடக்கம், பொறுமை, நிதானம், இதெல்லாம் காட்டும். ஏன்னா குணங்களை மூணு விதமாக பிரிப்பா, சத்வம், ரஜஸ், தமஸ் அப்படின்னு. இந்த ரஜோகுணம் தமோகுணம் இது மூணுமே எல்லாருக்குமே இருக்கும். அவாவாளுடைய குணாதிசயங்கள் இந்த மூணுத்தோட அடிப்படையில் தான் அவளுடைய செயல்பாடுகளும் இருக்கும். சத்துவகுணம் மேலிட்டவா ரொம்ப அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பா. ரஜோகுணம் மேம்பட்டவா இந்த தூங்கி வழிஞ்சுண்டு சோம்பலாக இருப்பா. தமோகுணம் மேம்பட்டவா அடிக்கிறது, உதைக்கிறது, திருடுறதுன்னு கெட்ட வழியில் இருப்பா. இப்போ இந்த மூணு குணங்கள் தான் மனிதனுடைய செயல்பாட்டுக்கு காரணமாக இருக்குது. இந்த கார்த்தால வேலையில் விடியற்காலையில் சத்துவகுணம் எப்பயுமே மேலிட்டு இருக்குமா. ஏன்னா தூங்கி எழுந்து நமது புலன்கள்லாம் புதுசாக இருக்கும். முதல் அதாவது நல்லா ஆஸ்வாசப்படுத்திண்டு தங்களை வெளிப்படுத்த போகிறது. அப்படின்னா தான் கிரகிக்கக்கூடிய விஷயங்களை நன்றாக முதல் எடுப்பிலேயே கிரகிச்சின்றும் இது இந்த இந்திரியங்கள்லாம். அதை தான் சத்வகுணம்னு சொல்லக்கூடியது. புள்ளரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அப்படிப்பட்ட வெண்மையான சத்வகுணத்தோடு இருக்கக்கூடிய பாகவதர்கள்லாம் பெருமாள் பூஜைக்காக சங்கு ஊதுறாளே, அது உன் காதுல கேட்கலையா? வெள்ளை வெளிசங்கின் பேர் அரவம் கேட்டலை. அரவம்னா சத்தம்னு அர்த்தம், பேரரவம்னா பெரிய சத்தம்னு அர்த்தம். பிள்ளாய் எழுந்திராய், அம்மா குழந்தையே எழுந்திரு. ஏன்? பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம். இது வரைக்கும் மூணாவது அடையாளம். பெருமாளை மனசுல நினைச்சிட்டு இருக்கக்கூடிய யோகிகள் முனிவர்கள் எல்லாம் கார்த்தால ஹரி ஹரின்னு சொல்லி எழுந்து கைங்கரியத்துக்கு போயின்னு இருக்காளே, அது உன் காதுல கேட்கலையான்றது இதுக்கான அர்த்தம். இப்போ ஒன்னொன்னுத்தையும் சூக்ஷ்மமாக பார்ப்போம். முதல்ல பட்சிகள் சத்தம், ரெண்டாவது பெருமாள் கோயிலில் கேட்கக்கூடிய சங்கு நாதம், சங்கின் ஒளி, மூணாவது பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சின்னு பெருமாள் செஞ்ச லீலைகளை சொல்கிறா. இந்த பேய்முலை நஞ்சுண்டுன்றது பூத்தனா சம்மாரத்தை சொல்கிறது. அதாவது பூதனைன்னு ஒரு ராட்சசி அரக்கி வந்து பெருமாளுக்கு யசோதை மாதிரி வேஷம் போட்டு கொண்டு பால் கொடுத்தாலாம். அது பெருமாள் தெரிஞ்சுண்டே அந்த பால் சாப்பிட்ற மாதிரி அவருடைய உயிரையும் சாப்பிட்டாலாம். அதனால் பெருமாள் சம்பந்தம் பட்டதுனால அவள் உடம்புக்கு ஒரு பரிமளம் வந்தது. ஏன்னா அவ செத்து போனா விட்டு அவளுடைய உடலை வந்து அந்த கோகுலத்தில் இருக்கிறவாள்லாம் எரிக்கிறாளாம்.
அதை எரிக்கும் பொழுது ஒரு பரிமளம் வந்துதான். ஏன்னா இது பெருமாள் சம்பந்தத்தால் வந்துதான். அந்த மாதிரி ஒரு கெட்ட வஸ்து கூட பெருமாளுடைய சம்பந்தம் ஏற்பட்டால் அதுக்கு ஒரு மேன்மை ஏற்பட்டு விடும்ன்றது இதனால் கிடைக்கிறது. எது? இந்த பூத்தனா சம்மாரம்னு சொல்லக்கூடிய பேய்ச்சி முலையுண்டு பெருமாள் அவளை அழிச்சாரே அந்த விற்த்தாந்தத்தால். அதனால தான் இந்த விற்த்தாந்தத்தை கேட்டால் நமக்கு அஜ்ஞானமானது போய் நல்ல ஞானமானது பிறக்கும் அப்படின்றது பெரியவர்கள் நமக்கு ஏற்படுத்தி வைத்த முறை. அப்போது முதல்ல நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. ரெண்டாவது பெருமாள் சகடாசுர விற்த்தாந்தத்தை சொல்கிறா. பெருமாள் பண்ண சகடாசுர விற்த்தாந்தம். கள்ளச்சகடம்னா அதாவது சகடம் அப்படின்னா சக்கரம்னு அர்த்தம். ஒரு வண்டியில் இருக்கக்கூடிய சக்கரமாக ஒரு அசுரன் வந்து இருந்தான். பெருமாள் அதை தான் காலால் எட்டி உதச்சி அந்த வண்டியை முறித்து அந்த சகடத்தை உடைக்கிறார். கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, அதோடைய அமைப்பே கொலையிற அளவுக்கு பெருமாள் அந்த அசுரனை சம்மாரம் பண்ணார். கலக்கழிய காலோச்சி அப்படின்னு ரெண்டு விற்த்தாந்தத்தை சொல்லி, இப்படிப்பட்ட கண்ணன் யார் அப்படின்னா வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை. வெள்ளத்தரவு அப்படின்னா பார்க்கடல்ல இருக்கக்கூடிய பெருமாள் இந்த கண்ணன். ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவனிகேதனா நாகபரியங்கமுத்ஸ்ருஜ்ய ஹியாகதோ மதுராம் புரிம் அப்படின்னு ஸ்லோகம். க்ஷீராப்தியில் இருக்கக்கூடிய பார்க்கடல் நாதன் இங்கே மதுரால வந்து கிருஷ்ணனா அவதரிச்சான் அப்படின்றத தான் ஆண்டாள் இங்கே சொல்லி காட்டுறா. யாரு? கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயில் அமர்ந்த வித்தினை. வெள்ளத்தரவுன்னா நல்ல வெள்ளம் மாதிரி இருக்கக்கூடிய பார்க்கடல், அதில் அரவம், அந்த பார்க்கடல் தெளும்புறது பெருமாளுக்கு தாலாட்டுற மாதிரி இருக்கான். அதில் பாம்புல பெருமாள் சயனிச்சின்னு இருக்கார். அந்த பெருமாளை வித்து அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது அந்த பெருமாள் தான் பீஜம். வித்துன்னா விதைன்னு அர்த்தம். இந்த லோகத்துக்கெல்லாம் அந்த எம்பெருமான் தான் காரணம். இதை வேதம் சொல்லும்பொழுது சதேவ சௌமியம் அக்ராசீத்து, அந்த ஒரே ஒரு சத்துன்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்மம் தான் ஒன்னே ஒன்று முதல்ல இருந்தது, அவன்தான் இந்த உலகத்துக்கெல்லாம் வித்து பீஜம் அப்படின்னு சொல்றதுனால அப்படிப்பட்ட எம்பெருமான் க்ஷீராப்தியிலேருந்து, அதாவது பார்க்கடல்லேருந்து அவதாரத்துக்காக இங்கே பூலோகத்துக்கு வந்து அவதரிக்கிறார். அங்கே தன்னை வச்சுட்டு இங்கே வந்து ஆதியம் சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்த வேத முதல்வன் அப்படின்னு நம்மாழ்வார் பாடுறார். அங்கேயே தன்னுடைய சொரூபத்தை வச்சுட்டு தன்னுடைய இன்னும் அதே சொரூபத்தை இங்கேயும் வந்து அவதரிக்கிறார், அதோடே வந்து அவதரிக்கிறார் அப்படின்றது அவதார ரகசியம். அப்படிப்பட்ட எம்பெருமானை போன பாசுரத்தில், அதாவது ஆழிமழை கண்ணால் சொன்ன மாதிரி அந்தர்யாமியாக உள்ள இருக்காரோ இல்லையோ, அந்த பெருமாளை மனசுக்குள்ளே வச்சுட்டு இருக்காளாம், ஹிருதயத்தில் வச்சுட்டு இருக்காளாம். இது எல்லாம் வேதத்தில் சொல்லக்கூடிய அப்படியே ஸ்பஷ்டமாக வேத வாக்கியங்கள் இந்த ஒவ்வொரு பதத்துக்கும் இருக்குது. அப்படிப்பட்ட ஹிருதய புண்டரீகத்தில் அந்த இருக்கக்கூடிய எம்பெருமானை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும், முனிவர்கள்னா மனநசீலகா முனின்னு அர்த்தம். எப்போ பாரு பெருமாளை நினைத்து கொண்டிருப்பவர்கள் முனிகள். யோகிகள் அப்படின்னா அப்படி மனனம் பண்ணி மனனம் பண்ணி பெருமாளை தன்னுடைய பலத்தால், யோக பலத்தால் பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளை சேவித்தவர்கள் யோகிகள்.
அப்படிப்பட்ட முனிவர்களும் யோகிகளும் பெருமாள் தனக்குள்ள இருக்கார் அப்படின்னு தியானம் பண்ணிகிட்டே இருக்கா. இந்த இடத்துல பார்த்தோம்னா அந்தர்யாமின்னு பார்த்தோம், இங்கே ஆர்தன்றதையும் பார்க்கணும். யார் ஆர்தன் அப்படின்னா, ஆர்தன்னா ஹிருதயத்துள் இருப்பவன் அர்த்தம். அந்தர்யாமி ஆர்தன் ரெண்டுமே ஒன்று கிடையாது. அந்தர்யாமின்னா எல்லாத்துக்குள்ளேயும் பெருமாள் இருக்கார். ஆர்தன்றது பக்தி செஞ்சு பெருமாளை பார்க்கணுன்ற அளவு யோகிகள் அவளுக்காக ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய ரூபமானது ஆர்தன்னு சொல்லக்கூடிய ரூபம். அதை தான் யோகிகள்னு சொல்றது. அதனால் அந்தர்யாமி வேற, ஆர்தன் வேற. உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் பெருமாள் நமக்குள்ளே இருக்கார். இப்போ கையில் நாம் ஒரு வஸ்து வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த வஸ்து ஒரு சொம்பு இருக்குது, சொம்பில் தீர்த்தம் இருக்குன்னா அந்த தீர்த்தம் தெளும்பாமல் எழுந்துக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஜாக்கிரதையாக பார்த்து மெதுவாக எழுந்துப்போம். அந்த மாதிரி பெரியவா என்ன பண்ணுவா அப்படின்னா, பெருமாளுக்கு ஒரு கைங்கரியம் பண்ணும் பொழுது, ஐயோ பெருமாளே பெருமாளே உனக்கு இதனால் எந்த ஒரு நோவும் வரக்கூடாது, எந்த ஒரு வலியும் வரக்கூடாதுன்னு பார்த்து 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 பாங்கா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவாளாம். நமக்கு அந்த எண்ணம் இல்லை. அதனால தான் நாம் பெரியவாளால் நாம் யோகிகள் ஆகலை. பெரியவர்கள் ஆச்சாரியர்கள் எல்லாருமே அந்த ஒரு பாவத்தோட தான் பெருமாள் இடத்துல கைங்கரியம் பண்ணுவாளாம். ஏன் அப்படின்னா பெருமாள் இடத்துல அவ்வளவு பரிவு, அவ்வளவு பாசம். நாம் ஏதாவது பண்ணி அதனால் பெருமாளுக்கு ஏதாவது அவனுக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல, இருந்தாலும் அந்த பக்தியுடைய பாவமானது அவளுக்கு அப்படி பரிணாமம் பண்ணுறது, பண்ண வைக்கிறது, நினைக்க வைக்கிறது. அதை தான் சொல்கிறார், முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து மெதுவாக எழுந்துக்கிறா. ஏன் வேகமாக எழுந்தா என்ன அப்படின்னா, உள்ள பெருமாள் தூங்கிட்டு இருக்கார். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்து ஆனால் மெதுவாக தூங்கிட்டு இருக்கார். அந்த தூக்கத்துக்கு எந்த ஒரு பாதகமும் வரக்கூடாதுன்றதுக்காக ஹிருதயத்துக்குள்ள அந்த பெருமாளை வச்சிருந்தாலும் ஆழ்வார் இவருடைய தொகப்பனார் சொல்றார், அரவத்தமிழியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து. பெருமாள் ஆழ்வாருடைய மனசுல எப்படி வந்து புகுந்தார் அப்படின்னா, அரவத்தமிழியான் அதாவது ஆதிசேஷனோடவும் தாயாரோடவும் அழகிய பார்க்கடலோடும், பார்க்கடல்ல பெருமாள் பாம்புல படுத்துன்னு இருக்கார், பிராட்டி கால் பிடிச்சு விட்டுன்னு இருக்கா. இந்த மொத்த செட்டப்போடையும் பெருமாள் வந்து ஆழ்வாருடைய மனசுல உக்காந்துடுறாராம். அரவத்தமிழியினோடும் அழகிய பார்க்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் வந்து, இவாள்லாம் வந்ததுக்கப்புறம் தானும் வந்து ஆழ்வாருடைய மனசுல இருக்கார். யாரு? பெரியாழ்வாருடைய மனசுல பெருமாள் இருக்கார் அப்படின்னு ஆழ்வாரே சொல்லிக்கிறார். அதே மாதிரி முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து, ஏன்னா பெருமாள் உள்ள சயனிச்சுன்னு இருக்கார், எழுந்து அரியன்ற பேரரவம். இந்த இடத்துல நாம் என்னைக்குமே கார்த்தால எழுந்த உடனே 7 வாட்டி ஹரி அப்படின்ற சப்தத்தை சொல்லணும். ஹரின்ற பதம் நம்மளுடைய பாவத்தை எல்லாம் போக்கும் அப்படின்னு அர்த்தம். ஹரி ஹரி ஹரிஹி ஹரி ஹரி ஹரின்னு நம்ம 7 வாட்டி சொல்லணும் கார்த்தால் எழுந்த உடனே. அதை தான் அரியன்ற பேரரவம் கேட்டிலையோன்னு அடுத்த மூணாவது அடையாளமாக சொல்கிறா. உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். இப்படியெல்லாம் கேட்கறதுமா, இதெல்லாம் உள்ளுக்குள்ளே கேட்ட உடனே மனசானது மகிழ வேண்டாமா? ஏன்னா பெருமாள் திருநாமத்தை கேட்ட உடனே நம்ம மனசு மகிழ்ச்சி அடையணுமே. அதனால் எழுந்துக்கோ, உள்ளம் புகுந்து குளிர்ந்து அது உனக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். நீ வந்து எங்களோட நேத்திக்கு வரேன்னு நீ என் கூட சேர்ந்து பிரதிஜை பண்ணிண்ட காலமாக எடுத்து வாமா பெருமாள் கைங்கரியத்துக்கு போகணும்.
ரொம்ப நேரம் தூங்காத அப்படின்னு தன்னுடைய முதல் தோழியை ஆண்டாள் இந்த பாசுரத்தால் எழுப்புறா. இதை எல்லாத்தையும் ஆச்சாரியர்கள் இடத்துலையும் அன்வயப்படுத்தலாம் இந்த அர்த்தம் மொத்தத்தையும். அதாவது எப்பயும் பெருமாளை தியானித்து கொண்டு அந்த ஆச்சாரியர்கள் நாம் மகிழ்வதற்காக அந்த எம்பெருமானை பற்றிய விஷயங்களை எல்லாம் நமக்கு பறக்க உபதேசிக்கிறார் அப்படின்றது தான் இந்த ஒவ்வொரு பாசுரத்திலையும் ஆச்சாரியன் விஷயமாக நாம் நிர்வகிக்கக்கூடிய அர்த்தம். இது ஒன்னொன்றுத்துக்கும் விசேஷமாக இருக்குது. முடிந்த வரையில் அது எல்லாத்தையும் மேல் வரும் பாசுரங்களில் அனுபவிப்போம். சதமகமனுநீலாச்சாரு கல்லாரகஸ்தா ஸ்தனபர நமிதாங்கி சாந்திரவாத்சல்ய சிந்து அலக வினிகிதாபி ஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது கிருதிகோதா விஷ்ணுசித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.